5 மாவட்டங்கள் அபாய கட்டத்தில் இருக்குங்க. ஏன்னா இந்த மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு வந்து பதிவாகும் அப்படிங்கிறத ஏற்கனவே பல நாட்களாக நம்ம சொல்லி கொண்டிருந்தோம். ரெட் அலர்ட்டும் கொடுத்தாச்சு. ஒரு அதி கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 5 மாவட்டத்தில் அதி கனமழை முதல் அதீத கனமழையானது இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து எத்தனை சென்டிமீட்டர் மழை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா 40 சென்டிமீட்டர்லேருந்து 50 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். எங்கெல்லாம் இந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த வானிலை அறிக்கை முழுமையாக நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். பல மாவட்டங்கள், ஏதோ இந்த 5 மாவட்டங்கள் மட்டுமல்ல, பல மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா இந்த 5 மாவட்டங்கள் சிக்கி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 8 மாநிலங்கள் 2 புயல் சின்னம் காரணமாக 8 மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் சிக்கி இருக்கிறது. கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உட்பட பல மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த 2 குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுப்பெற்று சற்று ஒரு புயல் சின்னமாக மாறியதன் காரணமாக பல மாநிலங்கள்ல மிக அதிகமான வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவு பல்வேறு பகுதிகளில் காணப்படும். ஆகவே நண்பர்களே, அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து சொல்றோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா எல்லா பகுதிகளுக்குமே கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே இருக்க போகுது. கிட்டத்தட்ட அரபிக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதுக்கப்புறம் மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறினதை பார்த்தோம். அதன் பிறகு மேலும் வலுப்பெற்று ஒரு புயல் சின்னமாக மாறி மகாராஷ்டிரா உட்பட பல மாநிலங்களை மிரட்டி கொண்டிருக்கு. அதே சமயங்கள்ல தமிழ்நாட்டிலும் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 11 சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவு முதற்கட்டமாக பதிவாயிருக்கு. இன்னும் நாட்கள் அதிகமாக இருக்கு. 10 நாட்களுக்கு மழை பொழிவு தொடர்ந்து கொட்டி தீர்க்க போது நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு உறுதியாக வந்து அந்த இடத்துல வந்து பதிவாகும். பெரும் பாதிப்பு எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற பட்டியல் நம்ம போட்டிருக்கிறோம். அதாவது பெரிதளவுல ஒரு பாதிப்பு நமக்கு வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு மற்றும் அந்த இயற்கை சீற்றங்கள்னால அந்த அழிவுனே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அழிவை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். சாதாரணமாக கனமழை பெய்யறதுக்கும் ஒரு அழிவை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மழை வந்து பதிவாகிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஆனா இந்த 5 பகுதிகளும் ரொம்பவே உஷார் நிலையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 5 பகுதிகளை குறித்து நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, குந்தா, அவலாஞ்சி மற்றும் உதகமண்டலம், இந்த 3 இடங்களும் ஹாட்ஸ்பாட் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதகமண்டலம், அவலாஞ்சி மற்றும் குந்தா அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கம்பம், போடிநாயக்கனூர், பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிறோம்.
முதற்கட்டமாக ஒரு 7 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர்னு ஆரம்பிக்கும். அப்படியே நாட்கள் போக போக இதனுடைய மழை அளவு பொறுத்த வரைக்கும் இன்னும் அதிகமாயிட்டே தான் போகுமே தவிர குறைய வாய்ப்பு இருக்காது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் போன்ற அருவிகளில் வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்பவே பாருங்க, நிறைய இடங்கள்ல இந்த கேரளாவில் அதிகமாக நமக்கு மழை தீவிரமாக ஆரம்பிச்சோடனே குற்றாலம் போன்ற அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகள் கூட விட்டு விட்டு கனமழை தீவிரமாகிட்டு இருக்கு. ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொளச்சல், இரணியல், புத்தனணை, சிவலோகம், பேச்சிப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டின் மற்ற மாவட்டங்களிலும் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக நமக்கு வந்து பதிவாகும். தமிழ்நாட்டினுடைய மற்ற மாவட்டங்கள், இப்போ இந்த 5 பகுதிகள் நம்ம ஹாட்ஸ்பாட்டை நம்ம வந்து அறிவிச்சிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப கண்காணிக்க வேண்டிய, ரொம்ப ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து அதிக அளவு நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதிகள் தான் இந்த நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உட்பட இந்த 5 பகுதிகளை குறித்து பார்த்தோம். ஆனால் மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பகல் நேரங்களில் சில மாவட்டங்களில் வெயில் காணப்படுகிறது போல இருக்கும். ஆனால் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவுல கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். உதாரணமாக சென்னை போன்ற பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது இரவு நேரத்துல கூட நமக்கு மழை பெய்து வருகிறது நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் நமக்கு மாலை மற்றும் இரவு நேரங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்கலாம். சில சமயங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்கள்ல நமக்கு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, அதைத் தொடர்ந்து நமக்கு திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் காற்றுடைய வேகம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இனி அடுத்து வரும் நாட்களில் தரை காற்று பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்துல ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட நமக்கு மணிக்கு 30லிருந்து 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் உள் மாவட்டங்கள்ல தரைக்காற்று பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய ஆரம்பிக்கும். அதே சமயங்கள்ல பல பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்குமா அப்படின்னா பகுதியாக விட்டு விட்டு ஓரிரு இடங்கள்ல கனமழை பொறுத்தவரை பகுதியாக விட்டு விட்டு நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரும்பாலான பகுதிகள், அதாவது வட தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் இனி வரும் நாட்கள்ல இருக்கும். ஆனா பெரிதளவுல நமக்கு மிக கனமழையோ இல்ல அதி கனமழையோ கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. ஓரளவுக்கு மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் வட தமிழ்நாட்டுல எதிர்பாருங்க. தென் தமிழ்நாடு மற்றும் டெல்டா மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை குறித்து நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லிடுறோம். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள்ல டெல்டா பகுதிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் ஏதேனும் சில இடத்துல மட்டும் கனமழைக்கான வாய்ப்பு இந்த மே இறுதியில இந்த கடைசி நாட்கள்ல அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்கலாம். இங்கே வந்து நமக்கு வந்து பெரிதளவுல மழை இருக்காது, ஒரு மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே டெல்டா மாவட்டத்திலும் பகுதியாக நமக்கு வந்து விட்டு விட்டு அவ்வப்போது பதிவாகும். 24 மணி நேரமும் நமக்கு மழை பெய்ய போறது கிடையாது. இதுவே ஒரு வடகிழக்கு பருவமழையா இருந்திருந்தா கண்டிப்பா நம்ம சென்னை உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு ரெட் அலர்ட்டை கொடுத்து விட்டுருக்கலாம். இது தென்மேற்கு பருவமழை ஆரம்பம் அப்படிங்கிறதுனால வட தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழை தாங்க பதிவாகும். தென் தமிழ்நாட்டுல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் அவ்வப்போது விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். மற்றபடி மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கையெல்லாம் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். மிக கடுமையான வெள்ளத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, வடக்கு ஆந்திரா, ஒரிசா மற்றும் சத்தீஸ்கர். இந்த பகுதிகள் ரொம்பவே தீவிரமான மிக அதிகப்படியான மழை பொழிவு, அதாவது ஒரு 50ல இருந்து 70 சென்டிமீட்டர் மழை வரைக்கும், ஒரு 50 முதல் 60 அல்லது சில சமயங்களில் 70 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள்ல வந்து பதிவாகுங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தக்கூடிய மழையாக தான் இது பார்க்கப்படுகிறதே தவிர ரொம்ப ஒரு சாதாரண மழையை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அதனாலதான் நம்ம பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் ரெட் அலர்ட்டுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத இந்த மழையில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரெட் அலர்ட் என்றால் எந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த மழை நம்மளை உணர்த்திட்டு போகும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை பொதுவாக ஆரம்ப கட்டத்துல ஒரு கனமழையாக தாங்க ஆரம்பிக்கும். இப்போ படிப்படியாக நேரம் ஆக ஆக மற்றும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்துல இந்த மாநிலங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதான ஒரு அவசியமா இருக்கு. கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, வடக்கு ஆந்திரா, ஒரிசா மற்றும் சத்தீஸ்கர் குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது இங்க எல்லாமே நமக்கு பதிவாகக்கூடும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.